நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் வரவேற்கிறோம். நாம் இந்த ஆன்மீக வாழ்க்கையில வந்த பிறகு நாம் சில விஷயங்கள் புரிந்து கொள்ளணும், சில விஷயங்கள் பயிற்சி செய்யணும், சில விஷயங்கள் நாம் வாழ்க்கையில கடைபிடிக்கணும். இந்த எல்லாத்தையுமே இணைந்து ஒரு Nine Diamonds அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பத்ரிஜி கொடுத்திருக்காங்க. சோ ஆஹ் ஒன்பது ஆஹ் விஷயங்கள் வந்து நாம ஆஹ் ஞாபகம் வச்சுக்கணும். சோ அதுல அந்த ஒன்பதையும் மூணு மூணா பிரிச்சிருக்காங்க. மூணு வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, மூணு வந்து பயிற்சி செய்ய வேண்டியது, மூணு வந்து நாம நடைமுறையில வைக்க வேண்டியது. சோ அந்த nine diamonds, nine jewels of wisdom, ஞானத்தின் நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த ஞானத்துக்காக நம்ம ஞானம்னா என்ன? நம்ம படிப்பறிவு கிடையாது, ஆன்ம ஞானம். சோ இந்த ஞானம் பெறதுக்கு இந்த நைன் டைமண்ட்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இந்த நவரத்தினங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். சோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். சோ ஃபர்ஸ்ட் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மாதான் பரபிரம்மம், எல்லாமே நான் தான் அப்படின்றதுதான் புரிஞ்சுக்கணும். சோ நம்ம நாம ஆஹ் இந்த பிரபஞ்சத்துல என்ன எல்லாம் இருக்கோ அதெல்லாம் நாம தான் ஆயிருக்கிறோம், எல்லாமே நான் தான் என்ற விஷயங்க விஷயத்தை நாம இதுதான் ஹையஸ்ட் விஸ்டம் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுதான் முதல் பாயிண்டா வச்சிருக்காங்க பத்ரிஜி. சோ இந்த ஹையஸ்ட் விஸ்டம் என்ன அப்படின்னா எல்லாமே நான் தான். சோ எதை பார்த்தாலும், ஒரு மரம் பார்த்தாலும், ஒரு புல்லை பார்த்தாலும், ஒரு விலங்கு பார்த்தாலும், ஒரு பொருளை பார்த்தாலும் எல்லாமே நான் தான். சோ இந்த ஆகாயம், மத்த லோகங்கள், பிரபஞ்சம், இந்த கெலாக்சிஸ், இந்த யூனிவர்ஸ், நம்ம எதெல்லாம் சொல்றோமோ அது எல்லாமே நாம தான். சோ அனைத்தும் நானே. சோ ஆன்மாதான் பரபிரம்மம். சோ இந்த சின்ன ஆன்மா அப்படின்னு நாம என்ன எதெல்லாம் நினைக்கிறோமோ அது பரபிரம்மமாவும் ஆயிருக்கு. சோ அதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆஹ் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னா நான் தான் பிரம்மம் அப்படின்னு வேதம் சொல்லுது. இது நாம சொல்ற விஷயம் கிடையாது, வேதம் சொல்லுது. சோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அகம் பிரம்மாஸ்மி, இந்த பிரம்ம பிரம்மமே நான் தான் அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். இந்த பெரிய விஷயத்தை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணா, இது நமக்கு புரிய முடிஞ்சா, இது நம்ம உணர முடிஞ்சா, நமக்கு மத்த எல்லா விஷயங்களையுமே ரொம்ப சின்னதாயிடும். நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சிம்பிளா ரொம்ப ஹாப்பியா நம்ம வாழ முடியும். சோ செகண்ட் பாயிண்ட் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எதை கடவுள்? சோ நாம கடவுள் அப்படின்னு சொல்றோம். சோ நமக்கு என்ன கடவுள், அந்த கடவுள் தன்மை எது அப்படின்னு கேட்கும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த ஜீவன், அந்த உயிர் தன்மை, அதுதான் கடவுள். சோ அந்த உயிர் தன்மை நமக்குள்ள இல்லை அப்படின்னா நாம ஒரு சவம், நாம ஒரு ஆஹ் ஆஹ் சத்து போன ஒரு உடல். நம்ம உயிரோட இருக்கிறோம் அப்படின்னாலே அந்த ஜீவம் நமக்குள்ள இருக்கிறது தான் அந்த லைஃப் சோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த ஜீவம் தான் அந்த கடவுள் தன்மை. கடவுள், நான் நான் கடவுள் அப்படின்னு சொல்லும் போது எதை சொல்றோம்னா நமக்குள்ள இருக்கிற அந்த ஜீவனை தான் சொல்றோம். சோ அந்த ஜீவன் தான் கடவுள் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சோ அந்த உயிர் தன்மை தான் கடவுள். அந்த உயிர் தன்மைய நம்ம வளர்த்திட்டே இருக்கணும். அந்த கடவுள் தன்மைய வந்து எப்பவுமே லைவா ஆக்டிவா வச்சுக்கணும். எப்போ நம்ம வந்து சத்து போனதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்போமோ நமக்கு அந்த உயிர் தன்மை என்றது குறைஞ்சிட்டு நமக்குள்ள இருக்கிற அந்த கடவுள் தன்மை என்றது இப்படி இருக்கும். சோ நாம எப்போ வந்து அந்த உயிர் தன்மையை நாம வளர்த்திட்டே இருப்போமோ அந்த கடவுள் தன்மை என்றது இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும். நம்ம உடல் வந்து கோவில். ஏன்னா இதுக்குள்ள கடவுள் இருக்கிறார். இந்த உயிர், இந்த உடலுக்குள்ள இந்த ஜீவன் என்ற கடவுள் இருக்கிறாரு அப்படின்றது இது கோவிலா நாம பாவிக்கணும். இந்த உடலை நம்ம எப்படினாலும் நாம இத பண்ணக்கூடாது, அது கஷ்டப்படுத்தக்கூடாது, அதுக்குள்ள நோய் நொடிகளோட நாம வாழக்கூடாது. அது எப்பவுமே பியூரா நாம வச்சுக்கணும், சுத்தமா வச்சுக்கணும். இந்த உடலை வந்து அவ்வளவு பாதுகாக்கணும். பத்ரிஜி வந்து ஆஹ் உடலுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. ஏன்னா இந்த உடல் இருக்கிறதுனாலதான் நம்மளால உயர முடியுது. இந்த உடல் இருக்கிறதுனாலதான் இந்த பூ மகத்துவான இந்த பூமி மேல நம்ம பிறக்க முடிஞ்சது. இந்த உடல் இருக்கிறதுனாலதான் நம்ம ஆன்ம வளர்ச்சி அடையிறது. சோ இந்த உடலுக்கு நம்ம எவ்வளவு நன்றி கடன் செலுத்தணும். இந்த உடல் எத்தனை விதமா நமக்கு உபயோகப்படுது. அதனால அந்த உடலுக்கு தேவையான சரியான ரெஸ்ட் கொடுக்கணும், உடலுக்கு தேவையான சரியான உணவு கொடுக்கணும். இந்த உடலை நம்ம எவ்வளவு பாதுகாப்போமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆஹ் நம்ம ஆன்ம வளர்ச்சி என்றது நடக்கும். அதனால ஏன் இது பாதுகாக்கணும்னா, ஏன்னா இந்த உடல் வந்து கோவில். நம்ம கோவிலை வந்து எவ்வளவு சுத்தமா வச்சிருப்போமோ, ஒரு கோவிலுக்குள்ள போனா நம்ம எவ்வளவு ஆஹ் ஆஹ் எண்ணங்கள் வந்து பியூரா வச்சிருப்போமோ அப்படி வந்து நம்ம எண்ணங்கள் பியூரா வச்சுக்கணும். ஏன்னா நாம எப்பவுமே ஒரு கோவிலுக்குள்ளதான் இருக்கிறோம்.
இந்த உடல் என்ற கோவிலுக்குள்ளதான் நாம இருக்கிறோம். அதுக்கப்புறம் பயிற்சி என்ன செய்யணும்? சோ இந்த மூணு புரிதல் வரதுக்கு நாம சில பயிற்சி செய்யணும். அது என்ன பயிற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு குரு கிட்ட போகணும், பாடங்கள் கத்துக்கணும். சோ அத பயிற்சி செய்யணும். சோ யாரு நம்ம குரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாசமே குரு. நாலாவது பாயிண்ட் என்ன? நம் சுவாசமே நமக்கு குரு. சோ வேற ஏதாவது கூட நமக்கு குருன்னு சொல்லலாம் இல்லையா? ஏன் சுவாசமே குருன்னு சொல்லிருக்காங்க அப்படின்னா, இந்த சுவாசம் மட்டும்தான் நமக்குள்ள இருக்கிற கடவுள் தன்மையும் வெளியே இருக்கிற அந்த ஆஹ் ஆஹ் அந்த பிரபஞ்சத்தையும் ஒன்னா இணையறது. சோ நாம அந்த யூனிவர்ஸ்குள்ள ஒன்னா எப்போ எப்போ ஆக போறோம் அப்படின்னா, நானும் யூனிவர்ஸ் ஒண்ணு, நானும் இந்த பிரபஞ்சமும் ஒண்ணு எப்போ தெரிஞ்சுக்க முடியும்னா நம்ம சுவாசத்துடன் இணைந்து இருக்கும் போது. ஏன்னா அது வெளியே இருக்கிற அந்த கடவுள் தன்மையும் நமக்குள்ள இருக்கிற கடவுள் தன்மையும் ஒன்னா காட்டும். இல்லைன்னா நம்ம வேறுபடுத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். நான் வேற, நான் ஜீவாத்மா, நான் சின்னது, பெரிய வெளியே இருக்கிறது பெரிய ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு வேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறோம். எப்போ நம்ம மூச்சுடன் இருக்கிறோமோ அது உள்ளகும் போகுது, வெளியும் வருது. சோ அந்த வெளியே போகும்போது வெளியே இருக்கிற அந்த பிரபஞ்ச ஆஹ் கடவுளையும், உள்ள போகும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த ஜீவா ஆஹ் ஜீவாத்மாவும் நமக்குள்ள இருக்கிற அந்த கடவுளையும் ஒன்னா இணைந்து எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு நமக்கு காட்டுறது யாருன்னா சுவாசம். சுவாச அதனாலதான் நம் சுவாசமே நமக்கு குரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ நினைச்சாலும் நினைக்கலனாலும், நீ விழிப்புற விழிப்புணர்வுடன் இருந்தாலும் இல்லைனாலும், ஏன்னா தூக்கத்துல வி- விழிப்புணர்வு விழிப்புணர்வு இல்லாத இருக்கிறோம், ஆனா உயிரோட தான் இருக்கிறோம். அந்த நேரத்துல கூட மூச்சு நடந்துட்டே இருக்கு. சோ அது வந்து நிரந்தரமா நடந்துட்டே இருக்கும். பூமி மேல எடுத்த முதல் அ அடி நாம எடுத்து வச்சதும் சுவாசம் நம்ம கூட தான் இருக்கு. கடைசி நிமிடம் வரைக்கும் கூட சுவாசம் நம்ம கூட தான் இருக்கும். சுவாசம் நம்ம கூட இல்லைன்னா நாம உயிரோட இல்லை. சோ அந்த மாதிரி நிரந்தரமா நம்ம கூடயே இருக்கிற அந்த சுவாசத்தை தான் நாம குருவா ஏத்துக்கிட்டு அந்த சுவாசத்துடன் இணைந்து இருக்கணும். நம்ம குரு கிட்ட எவ்வளவு பக்தியா இருக்கணும், எவ்வளோ விசுவாசமா இருக்கணும், எவ்வளவு பணிவா இருக்கணும், எவ்வளோ ஆஹ் ஆஹ் சேவை செய்யணும், அது எல்லாமே நாம எங்க செய்யணும்? நம்ம சுவாசத்துடன் இணைந்து இருக்கும் போது செய்யணும். சோ பணிவா இருக்கணும். சுவாசத்துடன் இணைந்து இருக்கும் போது, தியானம் பண்ணும் போது அவ்வளோ டெடிகேஷனா, அவ்வளோ ஆஹ் நாம இதுவா நாம செய்யணும். சோ நம்ம குரு யாருன்னா நம் சுவாசம். அது நம்ம எவ்வளவு நேரம் சுவாசத்துடன் இணைந்து இருக்கிறது தான் நமக்கு பயிற்சி என்றது. சோ சுவாசமே குருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விழிப்புணர்வோட எப்போ சுவாசத்துடன் இருப்போமோ அதுதான் நமக்கு பயிற்சி என்றது தொடங்கியிருக்கோம் என்றது அர்த்தம். சோ அந்த பயிற்சி எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த பாயிண்ட் என்ன, சமயமே சாதனை. அப்படின்னா நம்ம நேரம் தான் நமக்கு ஆஹ் ஆஹ் பயிற்சி அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம பயிற்சி செய்யணும்னா கண்ணை மூடிட்டு உட்கார்றது பயிற்சி கிடையாது. நீ எவ்வளவு நேரம் நீ சுவாசத்துடன் இணைந்து இருக்கிறியோ அதுதான் உன்னோட பயிற்சியின் நேரம். சோ நாம அவ்வளோ கவனமா சுவாசத்துடன் இருக்க இணைந்து இருக்கணும். சோ அந்த சுவாசம் பெருசாவது இருக்கட்டும், சின்னதாவது இருக்கட்டும், சுவாசமே இல்லாத கூட இருக்கட்டும், அந்த சுவாசத்துடன் நாமளும் இணைந்திடணும். சோ அதுதான் அந்த சுவாசத்துடன் இணைந்திருக்கிற வரைக்கும் தான் நீ பயிற்சியில இருக்கிறேன்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்ம நேரத்தை கொடுக்கறோமே, அந்த நேரம் தான் நமக்கு பயிற்சியின் கணக்கு. அதுக்கப்புறம் இந்த பயிற்சி செய்யும் போது நமக்கு நிறைய ஆஹ் வலிகள் வரும். உடல் வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது, மனம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது, எழுந்துடுன்னு சொல்லிட்டே இருக்கணும். நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்க இருக்கும். சோ அப்போ நம்ம என்ன செய்யணும்னா பொறுமையா இருக்கணும். எப்போ நம்ம பொறுமையா இருக்கிறோமோ அப்போதான் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். சோ நம்ம பயிற்சி நேரத்துல பொறுமை என்றது ரொம்ப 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 முக்கியம். சோ இந்த பூமாதாக்கு எவ்வளவு பொறுமை இருக்கோ அந்த அளவுக்கு பொறுமை என்றது நாம கடைபிடிக்கணும் நம்ம பயிற்சி செய்யும் போது. சோ பொறுமையே முன்னேற்றம் என்றது ஆறாவது பாயிண்ட் நமக்கு. இந்த ஞான நவரத்னங்கள்ல நம்ம மூணு வந்து புரிஞ்சிக்க வேண்டிய புரிதலுக்காக மூணு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். பயிற்சிக்காக மூணு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சோ பயிற்சி எக்காரணத்தை கொண்டு விடக்கூடாது. நமக்கு கால் வலிக்குது, முட்டி வலிக்குது, இடுப்பு வலிக்குது, இல்ல ஆஹ் ஆஹ் நமக்கு த தலை வந்து பலுவா இருக்கு, நமக்கு எங்கேயோ வலி வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம தியானத்தை விட்டுடக்கூடாது. பொறுமையா இருந்து தியானத்தை கண்டினியூ பண்ணணும். அப்போதான் நம்ம வந்து அந்த வலிகள் எல்லாம் ஆஹ் நிரந்தரமா வெளியே வந்து நோய்கள்ல இருந்து வெளியே வந்து நம்ம மனசை தாண்டி அறிவை தாண்டி ஆன்மாவை சேர முடியும். சோ நமக்கு அனுபவங்கள் வரும். நம்ம பொறுமையா இருக்கும்போது நமக்கு முன்னேற்றம் கிடைச்சிருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா அனுபவங்களை மூலியமா நமக்கு எத்தனையோ அனுபவங்கள் வரும். நமக்கு உடல் நிலை சரியாயிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தாட்ஸ் குறைஞ்சிடும், கோபம் குறைஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லா பிரச்சனைகளும் நமக்கு நாமளே தீர்வு ஆஹ் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து முன்ன போயிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறமா ஏதோ எத்தனையோ மாஸ்டர்ஸ் வந்து நமக்கு ஆஹ் ஞானத்தை கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம கலர்ஸ் பார்ப்போம். அதுக்கு அந்த மாதிரி எத்தனையோ அனுபவங்கள் வரும். சோ இந்த அனுபவங்கள் தான் நமக்கு ஞானம். மத்த லோகங்கள்ல நமக்கு ஞானம் கிடைக்குமே தவிர அனுபவம் கிடைக்காது. ஆனா இந்த உடு உடலோட இருக்கும் போதுதான் நமக்கு எல்லா அனுபவங்களும் நம்ம அனுபவிக்க முடியும். சோ அந்த அனுபவங்கள் தான் ஞானம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஞானம் வந்த பிறகு நாம என்ன செய்யணும்? தானமே தர்மம். சோ தானம் செய்யணும். எதை தானம் செய்யணும்? நம் ஞானத்தை தியானம் செய்யணும். நாம உணவு தானம் செய்ய வேண்டாம், துணிமணி தியானம் செய்ய வேண்டாம், நம்ம ஆஹ் வேற எதுவுமே தானம் செய்ய வேண்டாம். நம்மளோட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டே இருக்கணும். அனுபவங்கள் மூலியமா நமக்கு கிடைச்ச அந்த புரிதலை வந்து நாம பகிர்ந்து கொண்டே இருக்கணும். சோ ஞானத்தை தான் நாம தானம் பண்ணணும். சோ தானம் தான் தர்மம். எப்போ நம்ம தர்மத்துல இருக்கிறோமோ அப்போ மட்டும்தான் நமக்கு புண்ணியம் என்றது கிடைக்கும், முக்தி என்றது கிடைக்கும். சோ இந்த நைன் பாயிண்ட்ஸ் திருப்பி நான் இன்னொரு வாட்டி சொல்றேன். ஆன்மாவே பரபிரம்மம், ஜீவனே தேவன், அண்ட் உடலை கோவில், சுவாசமே குரு, நேரமே பயிற்சி, அதுக்கப்புறம் பொறுமையே முன்னேற்றம், அனுபவமே ஞானம், தானமே தர்மம், தர்மமே புண்ணியம். Nine points. இந்த ஞான நவரத்தினங்கள் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் கடவுளதான் பிறந்திருக்கோம், கடவுளாதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், கடவுளதான் போறோம். ஆனா அது நமக்கு தெரியாது. தெரியாததுனால நமக்கு நாம இஷ்டம் போல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தா ஒரு கடவுள் போல நாமளும் வாழ முடியும். சோ thank you friends. இன்னைக்கு நம்ம ஒரு அழகான டாபிக் பார்த்தோம், ஞான நவரத்னங்கள் என்ற டாபிக்கை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.